நேயர்களே வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குருதிசை. இந்த குருதிசை யாராருக்கெல்லாம் பல நன்மைகள் செய்வார், இல்லை யாருக்கெல்லாம் அவ்வளவு சுமாராக நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த குரு திசை மட்டும் இல்லை, மொத்தம் 9 திசைகள் இருக்குது. இந்த 9 திசைகளில் சூரிய திசை 6 வருஷம், சந்திர திசை 10 வருஷம், செவ்வாய் திசை 7 வருஷம், ராகு திசை 18 வருஷம், குரு திசை 16 வருஷம், சனி திசை 19, புதன் திசை 17, கேது திசை 7, சுக்கிர திசை 20. இந்த 9 திசைகளில் நல்ல திசைன்னு சொன்னால் இந்த குரு திசையும் சுக்கிர திசையும் சொல்லலாம். இந்த குரு திசை ஒருத்தருக்கு நல்லா அமையணும், அவருக்கு எல்லா வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த குரு பகவான் சிறப்பான ஒரு இடத்துல இருக்கணும். அது எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது அப்படிங்கிறத இந்த உதாரண ஜாதகத்தில் போட்டிருக்கேன். அதாவது லக்னத்தில் இருந்தாலும் இந்த குரு பகவான் குரு திசை நடக்கும்போது நல்ல சிறப்பாக இருக்கும். அதாவது கேந்திரம்னு சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து லக்னம் 1வது கேந்திரம், லக்னத்திலிருந்து 4வது ராசி கட்டம் 2வது கேந்திரம், லக்னத்திலிருந்து 7வது ராசி கட்டம் வந்து 3வது கேந்திரம், லக்னத்திலிருந்து 10வது ராசி கட்டம் வந்து 4வது கேந்திரம். இப்படி 4 கேந்திரத்தில் எந்த கேந்திரத்தில் குரு பகவான் இருந்தாலும் இந்த குரு திசை நடக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாழ்வு அமைங்கிறது சந்தேகம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் திரிகோணம் என்று சொல்லக்கூடிய லக்னம் முதல் திரிகோணம், லக்னத்திலிருந்து 5வது வீடு 2வது திரிகோணம், லக்னத்திலிருந்து 9வது வீடு 3வது திரிகோணம். இந்த 3 திரிகோணத்தில் எந்த திரிகோணத்தில் இருந்தாலும் சரி இந்த குரு திசை நடக்கும்போது நல்ல சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் கடகத்தில் உச்சமாக இருந்தாலும் சரி, குரு பகவானுக்கு நட்பு வீடுகளான மேசம், சிம்மம், கன்னி, விருச்சகம் இந்த 4 ராசி கட்டங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் சரி இந்த குரு திசை வரும்போது உங்களுக்கு சரியான ஒரு நல்ல ஒரு திசையாக அமையும். இந்த குரு திசையில் என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த குரு திசையில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க வேலைக்காக காத்திருந்தவங்களுக்கும் இந்த குரு திசை காலத்தில் கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கும். குரு திசை சரியாக அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு அரசியலில் நீங்கள் ஒரு மந்திரியாகவோ அல்லது ஒரு தலைவராகவோ இப்படி வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பெரும் பணக்காரராக மாறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள், வண்டி வாகனம், இப்படி வீடு வசதி அப்படின்னு பல செல்வங்களை இந்த குரு பகவான் வாரி வழங்குவார் அப்படிங்கிறதும் ஜோதிட சாஸ்திரம். அதற்கு வந்து நம்முடைய சுய ஜாதகத்தில் இந்த சரியான ராசி கட்டத்தில் குரு பகவான் இருந்தால் கண்டிப்பாக எல்லா நன்மையும் கிடைக்குங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அப்படி இல்லாமல் மாறுபட்டிருந்தால் குரு பகவான் இவ்வளவு அதிகமான நன்மைகள் செய்ய மாட்டார், ஒரு பாதியாவது நமக்கு செய்வார். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் கெடுதல் பண்ண மாட்டாருங்கிறதும் நம்ம உறுதியாக நம்பலாம். இந்த பதிவு ஒரு பொதுவான கருத்து தான். நன்றி, வணக்கம்.